எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உலகெலாம் தமிழர்கள் ஆசிரியர்களுக்கு வணக்கம். மூன்றாம் பருவம் நான்காம் வகுப்பில் உலகெலாம் தமிழர்கள் என்ற முதல் கட்டகம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு இந்த காணொளியில பார்ப்போம். இந்த கட்டகத்துல நாணயங்களில் அல்லது அலுவலக மொழிகளுள் ஒன்றாக தமிழை கொண்டிருக்கும் நாடுகளின் பெயர்களை கூறுவர் மற்றும் பல்வேறு நாடுகளில் வாழும் தமிழர்களின் பண்பாட்டை விவரிப்பர் என்ற இரண்டு கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கற்றல் விளைவுகள் மாணவர்களை சென்றடையும் வகையில் இரண்டு செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு செயல்பாட்டின் இறுதியிலும் மாணவர்கள் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை செய்யும் வகையில் பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கையும் சிங்கப்பூரும் என்ற முதல் செயல்பாட்டின் துவக்கத்துல காலச்சுவடி பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காலச்சுவடியானது முதல் மற்றும் இரண்டாம் பருவம் மாதிரி அனைத்து கட்டகங்களிலும் கொடுக்கப்படாம முதல் கட்டகத்துல மட்டும் ஒரு கியூஆருடன் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கியூஆர்ல மதராஸ் மாகாணத்தின் வரலாறு என்ற மூன்றாவது கட்டகத்திற்கான முப்பத்தெட்டு மாவட்டங்கள் குறித்த காணொளிகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த காணொளிகளை ஒவ்வொரு சமூக அறிவியல் பாடவேளையின் பொழுதோ அல்லது உணவு இடைவெளியின் பொழுதோ ஐந்து மணித்துளிகளுக்கு காண்பிக்கணும். இந்த செயல்பாட்டிற்கான நுழையும் முன் பகுதியில ஆசிரியர் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள நம் நாட்டு மாதிரி பணத்தாள்களை மாணவர்களிடம் கொடுத்து உற்று நோக்கச் செய்யணும். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள அப்பணத்தாளின் மதிப்பு என்ன, அதில் இடம்பெற்றுள்ள மொழிகள் எவை என்பன போன்ற வினாக்களை கேட்டு பதில்களை பெறணும். பின்னர் மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் தமிழ்மொழி இடம்பெற்றுள்ள மற்றும் இடம்பெறாத வெளிநாட்டு மாதிரி பணத்தாள்களை கொடுத்து உற்றுநோக்கச் செய்து ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளவாறு வினாக்களை கேட்டு கலந்துரையாடணும். இதன் மூலம் தமிழ்மொழி இடம்பெற்றுள்ள வெளிநாட்டு பணத்தாள்கள் குறித்து அறிந்து கொள்வர்.
கற்றலின் தருணம் பகுதியில் கலந்துரையாடலில் இடம்பெற்றுள்ள நாடுகளில் தமிழ் மக்கள் எவ்வாறு குடியேறினர் என தெரிந்து கொள்ள வேண்டுமா என கேட்டு இரண்டு குழுக்களையும் முறையே பயிற்சி நூல் பக்க எண் ஒன்றில் உள்ள மதுமிதாவின் இலங்கை பயணம் மற்றும் பக்க எண் நான்கில் உள்ள மரியாவின் சிங்கப்பூர் பயணம் கதையை படித்து தங்கள் குழுவிற்குள் கலந்துரையாடச் சொல்லணும். பின்னர் ஒரு குழு படித்த கதையை மற்றொரு குழு மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையிலும் அனைத்து மாணவர்களும் பங்கேற்கும் வகையிலும் கதையை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து சொல்ல சொல்லணும். பின்னர் கதைகளில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் பெயர்களை கூறுக, மாணவர்கள் சுற்றி பார்த்த இடங்கள் எவை எவை என்பன போன்று ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு கலந்துரையாடச் சொல்லணும். கலந்துரையாடலுக்கு பிறகு ஆசிரியர் இந்த இரண்டு கதைகளிலும் நீங்கள் கண்ட பொதுவான கருத்துகள் என்னென்ன என்று கேட்டு மாணவர்கள் கூறும் பதில்களிலிருந்து தமிழர்கள் வாழும் இலங்கை மற்றும் சிங்கப்பூர் நாடுகளின் நாணயங்களில் தமிழ்மொழி இடம்பெற்றிருப்பது குறித்தும் தமிழர்களின் பண்பாட்டை பிரதிபலிக்கும் செயல்பாடுகள் குறித்தும் ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளவாறு தொகுத்து கூறணும். மலேசியாவும் மொரீஷியஸும் என்ற இரண்டாவது செயல்பாட்டில் ஆசிரியர் மாணவர்களிடம் தமிழர்கள் வாழும் மேலும் சில நாடுகளை பற்றி தெரிந்து கொள்வோமா என்று கேட்டு மலேசியா மற்றும் மொரீஷியஸ் பற்றிய காணொளிகளை காண்பிக்கணும். இறுதியா ஆசிரியர் கையேட்டில் கொடுத்துள்ளவாறு வினாக்களை கேட்டு கலந்துரையாடணும். மாணவர்கள் கூறும் பதில்களிலிருந்து மலேசியா மற்றும் மொரீஷியஸில் தமிழர்கள் பண்பாட்டை பிரதிபலிக்கும் செயல்பாடுகள் குறித்து தொகுத்து கூறணும். மேலும் புதையலை தேடி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள சுற்றுலா தலங்கள் பற்றிய படத்தொகுப்பினை தயாரித்து வரவேண்டும் என்ற செயல் திட்டத்தை மாணவர்கள் செய்து வர ஊக்கப்படுத்தணும். இந்த இரண்டு செயல்பாடுகளின் முடிவில் நாணயங்களில் அல்லது அலுவலக மொழிகளுள் ஒன்றாக தமிழைக் கொண்டிருக்கும் நாடுகளின் பெயர்களையும் அந்நாடுகளில் வாழும் தமிழர்களின் பண்பாட்டையும் மாணவர்கள் தெரிஞ்சுப்பாங்க. மேலும் இந்த கட்டகத்தின் முடிவுல குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள் என்ற இரண்டாவது கட்டகத்திற்கான முன் தயாரிப்பு பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களை சேகரித்து வருமாறு மாணவர்களிடம் கூறணும். நன்றி, வணக்கம்.